கொங்கைகள் குவளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலையடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வனங்குயில்கள் பஞ்சனல் வணங்கிளிகள் கொஞ்சியதெனும் குரல்கள் கெந்து பாயும். கொங்கைகள் கொழுங்குவளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலையடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வனங்குயில்கள் பஞ்சனல் வணங்கிளிகள் கொஞ்சியதெனும் குரல்கள் கெந்து பாயும். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலியடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பினியுழன்றவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலுடண்ட ஆளாய். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலியடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வம்பு நீயுழன்றபவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலொடண்ட ஆளாய். மின்சரண பைங்கழலொடண்ட ஆளாய். சங்கமுற சந்தி மிலை துந்துமித தும்பவளை தந்தன தனந்தவென வந்த சூரர் சங்கை கெட மண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன் கடல் கொழுந்தனகை கொண்ட வேலா. சங்கமுற சந்தி மிலை துந்துமித தும்பவளை தந்தன தனந்தவென வந்த சூரர் சங்கை கெட மண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன் கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா. சங்கரனுகந்த பரிவின் குருவெனும் சுருதி தங்களின் மகிழ்ந்துருகும் எங்கள் கோவே. சந்திரமுகன் செயல்கொள் சுந்தர குரம்பெனொடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சங்கரனுகந்த பரிவின் குருவெனும் சுருதி தங்களின் மகிழ்ந்துருகும் எங்கள் கோவே. சந்திரமுகன் செயல்கொள் சுந்தர குரோபெனொடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே.